வணக்கம். பிரதமர் மோடியின் வேளாண்மையை ஊக்குவிக்கும் திட்டம். 100 மாவட்டங்களில் உள்ள 1.7 கோடி விவசாயிகள் பயனடையும் வகையில் உற்பத்தி திறனை அதிகரிக்க பிரதமரின் தனம் தானிய வேளாண் திட்டம். 7.7 கோடி மீனவர்கள், விவசாயிகள், பால் பண்ணை விவசாயிகளுக்கு உதவும் வகையில் வேளாண் கடன் வரம்பு 5 லட்சமாக அதிகரிப்பு. மீன் விவசாயிகள் உயர்வுக்காக இறக்குமதி வரிகள் குறைத்து இந்தியாவின் கடல் உணவு வர்த்தகத்தை மேம்படுத்துதல். பதப்படுத்த மீன் பசைக்கான சுங்கத் தீர்வை 30%லிருந்து 5%ஆக குறைப்பு. மீன் ஹைட்ரோலைசேட்டுக்கான வரி 15%லிருந்து 5%ஆக குறைப்பு. சுய உதவி குழுக்களின் உறுப்பினர்கள் மற்றும் ஊரக பகுதியில் வசிக்கும் மக்களின் கடன் தேவைகளை பூர்த்தி செய்ய கிராமிய கிரெடிட் ஸ்கோர் கட்டமைப்பு. மோடி அவர்கள் சொன்னதையும் செய்வார், சொல்லாதையும் செய்வார். ஜெய்ஹிந்த்.